இவர் வந்து பிஜேபியை விட்டுட்டு அந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட சேர்ந்ததே ஒரு GAMEPLAN by அரசியல் சாணக்கியர்கள் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்களால தான் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தி கூட்டணியை நிதிஷ்குமார் ஆரம்பிச்சு ஒரு பிலாசபியோட ஆரம்பிச்சாரு, காங்கிரஸ் அல்லாத கூட்டணின்றத காங்கிரஸ் ஆக்சுவலா ஹைஜாக் பண்ணிடுச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் மறுக்க முடியாத உண்மை என்னன்னா, நிதிஷ்குமாருக்கு உள்ளூர தான் ஒரு பிரதம மந்திரி ஆகணுங்கிற ஆசை ரொம்ப நாளா இருந்தது. பிஜேபியோட நிதிஷ்குமார் கூட்டணியில இருந்த போது நடந்த அராஜகங்களோட 50 மடங்கு 100 மடங்கு ஜாஸ்தி ஆர்ஜேடி போது இருக்கும்போது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பழையபடி
நம்ம சிஎம் வந்துட்டு செய்தியாளர்கள் சந்திப்புல சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தேர்தல் முடியிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். பாஜகவை நம்ம எதிர்க்கிறோம். அடுத்தபடியா
அவருக்கே அதை அவர் சொல்லும் போது அவருக்கே சிரிப்பு வந்திருக்கும். இப்ப ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து இன்னொரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு, அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர். என்ன அப்படின்னா 2 போட்டோ போட்டிருக்காரு. ஒண்ணு வந்து ராகுல் காந்தியோட பாடி டபுள்னு போட்டிருக்காரு. என்கிட்ட எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்கு, நான் இதை தக்க சமயத்துல கொண்டு வருவேன் அப்படின்னு. நானே அசந்து போயிட்டேன் அந்த பார்த்து அந்த நியூஸை படிச்சுட்டு.
ஓகே, இப்போ வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க வந்து மிகப்பெரிய டாபிக் உங்களுக்கு தெரியும். நிதிஷ்குமார் அவர்களை பத்தி தான் போய்கிட்டு இருக்கு. பாஜகவிலிருந்து திரும்ப பாஜக போய் சேர்ந்துட்டாரு.
ஆமா
எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இத எப்படி பார்க்கறது அப்படின்னாக்கா, இது வந்து முன்னாடியே இது தெரிஞ்சதுதான். நான் கூட உங்ககிட்ட பர்சனலா டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லியிருக்கேன். நிதிஷ்குமார் வந்து பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு ஆர்ஜேடியோட போனது அதுவே ஒரு GAMEPLAN தான். அது ஆக்சுவலா அது ஒன்றும் புதுசு கிடையாது. ஏற்கனவே இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி பிளான் பண்ணி தான் அந்த மாதிரி போனாங்க. அதுக்காக எதுக்காக போனாங்க, எப்படி போனாங்கிறது இப்போ தெரிய வருது நமக்கு. ஒரு 10 மாதம் 12 மாதம் 18 மாதம் கழிச்சு நமக்கு இப்போ தெரிய வருது. அது எப்போ தெரிஞ்சதுன்னா, நீங்கள் கூட ஞாபகம் இருந்ததுன்னா, நம்ம இந்த 5 மாநிலங்கள் எலெக்ஷனை பற்றி பேசும்போது டிசம்பர் 3 அன்னைக்கு பெரிய பொலிட்டிக்கல் இந்தியாவில் பொலிட்டிக்கல் லெவலில் டெக்டானிக் ஷிஃப்ட் இருக்குன்னு நான் உங்ககிட்ட தனி முறையாக பேசியிருக்கேன். ரெக்கார்டிங்ல இருக்காது, தனியாக. அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அன்னைக்கு வந்து என்ன மாதிரி எல்லாம் பொலிட்டிக்கல் ஈவெண்ட்ஸ் நடக்குது, யார் வெற்றி வாய்ப்பை அடைகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து, ஒருவேளை பிஜேபி நல்ல தம்பிங் வெற்றியில வந்ததுன்னா வித்தின் அ மந்த் டைம் வந்து நிதிஷ்குமார் வந்து ஆர்ஜேடியை விட்டு வெளில வந்துருவாரு அப்படின்னு சொன்னேன். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் அதனால எனக்கு அப்ப என்ன தோணுச்சு அப்படின்னா, இவர் வந்து பிஜேபியை விட்டுட்டு அந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட சேர்ந்ததே ஒரு GAMEPLAN by அரசியல் சாணக்கியர்கள் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்களால தான் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இப்போ அதுதான் ஆயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அது என்ன காரணம் அப்படின்னா, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் சொல்றேன்.
ரீஜனல் பார்ட்டிஸை ஒரு மாதிரி வர கொஞ்சம் லெவல்ல வைக்கணும்னு பார்க்குறாங்க. நேஷ்னல் பார்ட்டிஸுக்கு வந்து என்றைக்குமே வந்து நேஷ்னாலிட்டி இருக்கும், அந்த தேசியவாதம் இருக்கும். இங்க வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த ரீஜனல் பார்ட்டிஸ் வளர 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 என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்டேஜில் அவங்க வந்து தனக்கு தனி நாடு வேணுங்கிற மாதிரி ஒரு பிரிவினைவாதத்துல ரொம்ப தீவிரமா இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை உணர்ந்து தான் அமித்ஷாவும் மோடிஜியும் வந்து கொஞ்சமாவது அதுக்காக ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில வந்து யார் வேணா பார்ட்டி ஆரம்பிக்கலாம், எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி வேணா எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்போது இது கொஞ்சம் ஓவரா போகுதோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சு ரீஜனல் பார்ட்டிஸை ஓரளவுக்காவது கண்ட்ரோல்ல வைக்கணும், அந்த ஒரு அவங்களுடைய பிலாசபினால தான் இது வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து அது ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்துட்டு வராங்க, ஒவ்வொரு ரீஜனல் பார்ட்டியா கொலாப்ஸ் ஆகிட்டே வருது, நமக்கு நல்லா தெரியுது. இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நிதிஷ்குமார் வந்து எங்க அவருக்கு வந்து ட்ரிகர் ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து டிசம்பர் 3, நல்லா ஞாபகம் வச்சுங்க தேதி, என்ன ரீசன்னு தெரியும். 3 ஸ்டேட்ல அமோகமா ஜெயிச்சுட்டாங்க. 3 ஸ்டேட்ல அமோகமா ஜெயிச்சதுல சத்தீஸ்கர்ல மிகப்பெரிய வெற்றி. இதெல்லாம் பார்த்தும் போதே வந்து நிதிஷ்குமார் டிசைட் பண்ணிட்டாரு, அடுத்த காயை எப்படி நகர்த்தணும், என்ன மாதிரி மூவ் பண்ணணும்னு. இந்த இந்தி கூட்டணி அமைஞ்சது கூட அது கூட ஒரு கேம் பிளானா தான் இருக்கும்னு தோணுது. ஆனா ஒண்ணு மட்டும் மறுக்க முடியாத உண்மை என்னன்னா, நிதிஷ்குமாருக்கு உள்ளூர தான் ஒரு பிரதம மந்திரி ஆகணுங்கிற ஆசை ரொம்ப நாளா இருந்தது. அது ஆனா கடந்த எலெக்ஷன்ல வந்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே நம்ம வர முடியாது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனால தன்னுடைய பொலிட்டிக்கல் கேரியரை தக்க வைக்கணும்னு பார்த்தாரு. பிரசிடென்ட் ஆக முடியுமான்னு பார்த்தாரு. அதுலயும் அவரை வச்சுட்டு அருமையான கேண்டிடேட் முர்முவை போட்டுட்டாங்க, பழங்குடி இனத்தவர், ஃபர்ஸ்ட் டைம் அது மாதிரி போட்டது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அவர் வந்து வேற வழி இல்லாம ஆர்ஜேடியில வந்து என்னன்னா, பிஜேபியோட நிதிஷ்குமார் கூட்டணியில இருந்த போது நடந்த அராஜகங்களோட 50 மடங்கு 100 மடங்கு ஜாஸ்தி ஆர்ஜேடி போது இருக்கும்போது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பழையபடி இந்த ஜங்கிள் ராஜ்ன்னு தான் சொல்லுவாங்க, பீகாரை எப்பவுமே ஜங்கிள் ராஜ்ன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அது திரும்பி வர ஆரம்பிச்சது. இதுக்கு ஒரு டைம் பார்த்துட்டு இருந்தாரு.
இருந்தாலும் INDI கூட்டணியில இவ்வளவு நாள் இருக்கிறேன் அப்படின்னு இருந்துட்டு ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி இல்லையா அதெல்லாம்?
அது நம்பிக்கை துரோகம்னு சொல்ல விட எப்படி பார்க்கலாம்னு நான் சொல்றேன் பாருங்களேன். ஆக்சுவலா வந்து நிதிஷ்குமார் வந்து ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் அல்லாத மற்ற எல்லா கட்சிகளையும் சேர்த்து அமைக்க வேண்டிய கூட்டணி எங்களோடது அப்படின்னு தான் சொன்னார். அது அப்படித்தான் ஆரம்பிச்சாங்க, அந்த மாதிரிதான் ஆரம்பிச்சது. காங்கிரஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆரம்ப காலத்துல ரொம்ப தயங்கினாங்க. அவங்க கூட்டணி இண்டி கூட்டணிக்குள்ள வரவே இல்லை. அவங்க ரொம்ப கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்க தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் சாணக்கியத்தனத்தெல்லாம் அதுல போட்டு வெயிட் பண்ணி கடைசி நேரத்துல தான் உள்ள புகுந்து அதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தி கூட்டணியை நிதிஷ்குமார் ஆரம்பிச்சு ஒரு பிலாசபியோட ஆரம்பிச்சாரு, காங்கிரஸ் அல்லாத கூட்டணின்றத காங்கிரஸ் ஆக்சுவலா ஹைஜாக் பண்ணிடுச்சு. அதுல தாம் தனித்துவம் முதன்மைத்துவம் அவங்க வந்துட்டாங்க, அவங்க ஃப்ரண்ட்ல வந்துட்டாங்க. நிதிஷ்குமார் பின்னாடி தள்ள வேண்டியதா போயிடுச்சு. நிதிஷ்குமார் மட்டும் இல்ல, நிறைய லீடர்ஸை வெளியில பின்னாடி தள்ளிட்டாங்க. அதை தள்ள வச்சு ஸ்ட்ராட்டஜி பண்ணது வந்து காங்கிரஸ்ல இருக்கிற சில தலைவர்கள், ஜெயராம் ரமேஷ் கூட இருக்கலாம், அது மாதிரி எல்லாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது இப்ப மம்தா பானர்ஜி எடுத்தீங்கன்னா, எனக்கு வெஸ்ட் பெங்கால்ல நீங்க டிஸ்டர்ப் பண்ணாத, அது வரக்கூடாது, நான் டிஸ்டர்ப் ஆகாம வெஸ்ட் பெங்கால்ல இருக்கணும். அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு தான் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு. இதுல இது என்னன்னா, 25 கட்சி சேர்ந்திருக்கு, எல்லாருக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அதுல. ஓகே, அதனால அவங்க மம்தா பானர்ஜி என்ன பண்ணாங்க, நான் பிரைம் மினிஸ்டர் ஆனாடா பரவாயில்லப்பா, ஆனா என்னோட ஸ்டேட்டை நான் காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க. கேஜ்ரிவால் பேர்ல வந்து 1008 பிரச்சனை இருக்கு, அவர் என்னைக்கு வேணாலும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். ஜார்க்கண்ட் முதல்வர் பேர்ல வந்து 9 வாரண்ட் கொடுத்துருக்காங்க இடியில, அவர் இது வரைக்கும் வரவே இல்லை. இப்ப என்ன ஆயிருக்கு தெரியுமா? நீங்க ஆச்சரியப்படுவீங்க கேட்டீங்கன்னா, மக்களே ஆச்சரியப்படுவாங்க. அவரை வந்து டெல்லியில அவரோட வீட்டுல போய் தேடி இருக்காங்க, அங்க இல்ல அவரு அப்ஸ்காண்டிங். ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்ஸ்காண்டிங் அப்படிங்கிறது வந்து மகா கேவலமான விஷயம் அது. இப்ப அதே மாதிரிதான் இவரும் பண்ணிட்டு இருக்காரு. 3-4 இடியில இருந்து சம்மன் வந்தாச்சு இவர் போனா. கேஜ்ரிவாலுக்கு அவருடைய கம்பல்ஷன் என்ன அப்படின்னா, தன்னை வந்து எப்படியாவது பாதுகாத்துக்கணும். அதனால அவர் என்ன பண்ணாரு, அவருக்கு வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு டெல்லி எப்படியாவது ஜெயிச்சாகணும். அங்க இருக்கிற 7 எம்பி சீட்டுல அட்லீஸ்ட் ஒரு 2-3 சீட்டு ஜெயிச்சா கூட அவருக்கு சந்தோஷம். அதனால அவரும் மம்தா பானர்ஜியும் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, கார்கே பேரை பிஎம்க்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா.
இளவு காத்த கிளி மாதிரி இவர் உட்கார்ந்துருக்காரு. யாரு? நிதிஷ்குமார். இப்ப நீங்க சொல்லுங்க, அவர் முதுகுல குத்துனாரா இல்ல நேரா முகத்துல திருப்பி அடிச்சாரா சொல்லுங்க. அதனால அவர் ஆரம்பிச்ச குழந்தை மாதிரி அந்த இண்டி கூட்டணியை காங்கிரஸை தவிர்த்து ஆரம்பிச்சது. காங்கிரஸ் உள்ள போந்து அதை தான் களவாடின மாதிரி ஃப்ரண்ட் பக்கத்துல எடுத்துட்டு தன்னை வந்து இன்டைரக்டா காங்கிரஸ் ஆக்சுவலா அந்த மாதிரி கார்கேயை பிஎம் அனௌன்ஸ் பண்ணது ஈவன் மேடமுக்கே பிடிக்கல, நிறைய பேருக்கு பிடிக்கும். அவர் அப்போதைக்கு அது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது இப்ப பார்க்க வேண்டாம், அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம்னு அவர் வந்து நைஸா நழுவிட்டார் அதுல இருந்து. பட் என்ன ஆச்சு கடைசியில, நிதிஷ்குமாரோடைய ரோலே கம்ப்ளீட்டா தொடச்சி எரிஞ்ச மாதிரி இல்ல பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. அதனால அவர் ஹர்ட் ஆனாரு. அதுக்காக அவர் வந்து பார்ட்டி விட்டு பார்ட்டி மாறிக்கிட்டே இருக்கிறத வந்து நான் தப்பு சொல்ல மாட்டேன், அது வந்து கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். அது வந்து ஆக்சுவலா இது வந்து காங்கிரஸ் ஆரம்பிச்ச கல்ச்சர் தான். அந்த ஆயாராம் கயாராம்னு சொல்லுவாங்கல்ல ஹிந்தியில, வந்தாராம் போனாராம்னு, அது மாதிரி இருந்தது காங்கிரஸ் கட்சியில தான் அந்த மாதிரி இருக்கும். போவாங்க வருவாங்க போவாங்க வருவாங்க. அது இன்னைக்கு என்னன்னா ஜெயராம் ரமேஷ் வந்து நிதிஷ்குமாரை பார்த்து சொல்றாரு. அது ஆக்சுவலா காங்கிரஸ் கல்ச்சர். அது என்னைக்குமே அது காங்கிரஸ் கல்ச்சரா இருந்ததுதான். அது ஆயாராம் கயாராம் வந்து காங்கிரஸ் கல்ச்சர். இன்னைக்கு ஜெயராம் ரமேஷ் வந்து அவரை சொல்றாரு. ஜெயராம் ரமேஷ் இன்னும் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பத்தி அப்படின்னாக்க, எங்களுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்ராவுக்கு வந்து ஹெட்லைன் வர்றதை தடுக்கிறதுக்காக இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு. எவ்வளவு ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. பாலிடிக்ஸ்ல ஒரு ஸ்டேட்ல வந்து ஆட்சி மாறுறது வந்து பாரத் ஜோடோ யாத்ராவோட ஹெட்லைனை எப்படி பாதிக்கும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா அப்படி சொல்லியிருக்காங்க அவங்க. அவர் அது மாதிரி சொல்லியிருக்காரு அவரு. அதை தவிர வந்து இது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இந்த ஹிமந்த பிஸ்வ சர்மான்னு அசாம் சீஃப் மினிஸ்டர் வந்து வரட்டும், அவருடைய எங்கெல்லாம் வர்றோம், அவர் எந்தெந்த இடத்துல அவருடைய காலடி படுதோ அங்க காங்கிரஸ் முடிஞ்சிடும், முடிச்சிருவாரு அவரு, அது பிஜேபிக்கு நல்லது அப்படின்னு அவர் ஒரு கமெண்ட் வேற கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து nitish kumar வந்து யாரையும் முதுகுல குத்தல. அப்படியே குத்தினாலும் வந்து அவர் ஏமாற்றப்பட்டார் அப்படின்னு நினைக்கும் போது அவருடைய நியாயமா அதை எடுத்துக்கத்தான் வேணும். அவருடைய நியாயத்து, அவருடைய பார்வையில இருந்து அவருக்கு அது நியாயமா படுங்கிறதுதான் பார்க்கணும். நானா அதை ஜஸ்டிஃபை பண்ணல.
ஓகே, நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க. அட் சேம் டைம் இப்போ உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இந்தி கூட்டணியோட அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் முடிச்சு வந்த உடனே நம்ம சிஎம் வந்துட்டு செய்தியாளர்கள் சந்திப்புல சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், பாஜகவை நம்ம எதிர்க்கிறோம், ஒரே குறிக்கோளா இருக்கணும், வெற்றி பெற வரைக்கும் இலக்கு மாறக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப உற்சாகமா பேசியிருந்தாரு ஃபர்ஸ்ட் டே வரும்போது.
ஆமா ஆமா,
இப்படியான சமயத்துலதான் இப்போ வெஸ்ட் பெங்கால்ல மம்தா அவங்க அறிவிச்சிட்டாங்க தனியா நிக்க போறேன்னு சொல்லிட்டு.
அது அவருக்கே அது அவர் சொல்லும் போது அவருக்கே சிரிப்பு வந்திருக்கும்.
அடுத்தபடியா
நிஜமா சொல்றேன் நான். ஏன்னா அதுல வந்து ஒரு 25 பார்ட்டியில 500 கான்ட்ரடிக்ஷன் இருக்குங்க. 25 பேருக்கும் பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுவே ஒத்து வராது. எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, காங்கிரஸ் வந்து ஆல் இண்டியா பார்ட்டி என்னதான் இருந்தாலும் மற்ற எல்லாருமே ரீஜனல் பார்ட்டி தான். அதுல மற்ற எல்லாரும் ரீஜனல் பார்ட்டி. ரீஜனல் பார்ட்டியில வந்து இப்ப 40 சீட்டு பீகார்ல இருக்கு அப்படின்னாக்கா 40க்கு 40மா வந்து ஆர்ஜேடி ஜேடியு வந்துரும், வராது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த பார்கெனிங் கெப்பாசிட்டியே கிடையாது பிஎம் ஆகணுங்கிறதுக்காக. அதனால காங்கிரஸ் தான் லீடிங். அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஸ்டேஜ்ல அதை வந்து இன்டைரக்டா உணர்த்தி சில ஃப்ரிஞ்ச் பார்ட்டின்னு சின்ன சின்ன பார்ட்டிலாம் அதை ஒத்துக்கிட்டு தான் உள்ள வந்தது காங்கிரஸ். அப்புறம் அது என்ன ஆயிடுச்சுன்னா, காங்கிரஸுக்கு என்னைக்குமே வந்து ஹைஜாக்கிங் பாலிசி தான். யாராவது ஒண்ணு ஆரம்பிப்பாங்க, அதை அவங்க ஹைஜாக் பண்ணிடுவாங்க. இப்ப வந்து சுதந்திரத்தை எடுத்துக்கங்களேன், சுதந்திரம் கிடைச்சது சுபாஷ் சந்திர போஸால. ஆனா காங்கிரஸ் ஹைஜாக் பண்ணிடுச்சு அதை, நாங்க தான் எங்களால தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஹைஜாக் பார்ட்டின்னே சொல்லலாம் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரிதான் அது. இப்ப இன்னொரு கூட இப்ப என்னன்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் இப்ப கேசி தியாகின்னு ஜேடியூல ஒரு பெரிய லெவல் லீடர் இருக்கார். அவர் ரொம்ப நியாயமானவர், நல்ல மனுஷன், அவர் நல்லா செய்யக்கூடியவர். அவர் வந்து யாரோடையும் பகைமை பாராட்டக்கூடிய, இப்ப இங்கெல்லாம் வந்து என்ன காழ்ப்புணர்ச்சி, ஒரு பார்ட்டிக்கு இன்னொரு பார்ட்டிக்கு ஆகவே ஆகாது, கண்ணாப்படான்னு திட்டுவாங்க, பேசுவாங்க, மூஞ்சிக்கு மூஞ்சி பார்க்க மாட்டாங்க. அப்படி கிடையாது. அவர் பிஜேபியோட நல்ல ரிலேஷன்ஷிப்லயும் இருக்காரு. அவர் அதைத்தான் சொன்னாரு, நாங்க ஆரம்பிச்ச ஒரு பாலிசி, ஒரு பிரின்சிபல் எல்லாமே அந்த ஃபர்ஸ்ட் டேலே டைல்யூட் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இது எங்க உருப்படும் தான் நினைச்சேன் அப்படின்னு அதை சொல்றாரு அவர். கேசி தியாகி அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு அவர். அப்படி இருக்கும்போது இப்ப பாருங்களேன், கடைசியில எப்படி அது அதாவது பிரியறதுக்கு எப்படி அடித்தளம் போடணும் அப்படின்னா ஷீட் ஷேரிங் தான். பாலிசிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன காமன் பாலிசி என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். யாருக்குமே காமன் பாலிசி ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு காமன் பாலிசி வேணா வச்சுக்கலாம், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மட்டும்தான் காமன் பாலிசியா இருக்கும். அப்புறம் ஹிந்து எதிர்ப்பு வந்து ஒரு அனதர் காமன் பாலிசியா இருக்கும். மற்றபடி கண்ட்ரி டெவலப்மெண்ட், கண்ட்ரியோட குரோத், எக்கனாமிக் டெவலப்மெண்ட், மக்களுடைய வாழ்வாதாரம், மக்களுக்கு மேன்மைப்படுத்துறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், எதுலையாவது ஏதாவது ஒரு காமன் ப்ரோக்ராம் இருக்கா பாருங்க, காமன் பிலாசபியோ காமன் பிரின்சிபலோ இருக்கா பாருங்க, ஒன்றும் கிடையாது. நான் எனக்கு எவ்வளவு சீட்டு அங்க எடுத்த ஃபர்ஸ்ட் மீட்டிங் என்ன, ரெண்டாவது மீட்டிங்ல எனக்கு எவ்வளவு சீட்டுங்கிறது தானே பேச்சு அடிபட்டது. அதை தவிர வந்து
இல்ல, அடுத்தடுத்த மீட்டிங்ல வந்து சீட் ஷேரிங் பத்தி ஒரு கரெக்டா யாருமே ஒத்து வராதனாலதான் திரும்ப திரும்ப தள்ளி போய்கிட்டே இருந்தது. பிரதமர் வேட்பாளரையும் நிறுத்த முடியலன்ற பேச்சு, அட் சேம் டைம் சீட் பங்கிடும், அந்த தொகுதி பங்கீடுமே வந்துட்டு முடியல.
ஆமா ஆமா
அதுதான் இப்பவும் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் இப்ப இப்போ நிதிஷ்குமார் அவர்கள் எடுத்த ஒரு முடிவு, already West Bengal and Aam Aadmi ஒரு பக்கம்.
ஆமா
இப்ப தமிழ்நாட்டுக்கு வருவோமே இப்போ. அப்போ திமுக அண்ட் காங்கிரஸ் இப்ப கூட்டணியில இருக்கும்போது இது எப்படிப்பட்ட சவாலா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
சவால்ங்கிறத விட இதை என்ன தெரியுமா, எதிர்க்கு எதிர் நின்று சவால் விடவே மாட்டாங்கங்க. அத அரசியல்ல வந்து சவாலை விட சமாளிக்கிறது தான் முக்கியம். அதை எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னாக்க, இப்ப இந்த 3 ஸ்டேட்ல ஏதாவது கொஞ்சம் பிஜேபி சொதப்பி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸுக்கு பார்கெனிங் பவர் அதிகமா வந்திருக்கும். அந்த மாதிரி தான் சமாளிப்பாங்களே தவிர எதிர்க்கு எதிர நின்று வந்து இப்ப என்னன்னா காங்கிரஸ் பயங்கர வீக்கா இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இப்ப தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியோட இருக்கிற கூட்டணியிலேயே எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை பேர் வெளியே போவாங்க, புதுசா யார் வருவாங்கன்றதெல்லாம் பிரச்சனை. ரெண்டாவது, இன்னைக்கு இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியோட நிலைமை வந்து அண்ணாமலை சார்னால பயங்கரமா ஒரு வீக் பாயிண்ட்ல தான் இருக்குன்னு எல்லா ஊடகங்களும் சொல்றாங்க, மக்கள் கருத்தும் அப்படிதான் இருக்கு, அவருக்கு வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சி வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கும்போது அடுத்த பார்ட்டி வந்து இது பண்ண மாட்டாங்க, சவாலா கேட்க மாட்டாங்க. ஒரு மாதிரி சமரசமா போய் எவ்வளவுக்கு எவ்வளவு புடுங்கின வரைக்கும் ஆயுதம் மாதிரி ஒரு சீட்டு கொடுக்குறியா, 4 சீட்டு கொடு, 5 சீட்டு கொடுன்னு கேட்டு அதுல 2 கிடைச்சதுன்னா 1க்கு 2 ஆதாயங்கிற மாதிரி தான் போகுமே தவிர இங்க சவால்லாம் எடுபடாது. யாருக்கும் யாரும் சவால் பண்ணவே முடியாது. இன்னைக்கே ஈவன் பிஜேபியே நான் சொல்றேனே, சவால்ல இறங்குறதே கிடையாது. எங்களுக்கு மக்கள் ஆதரவு. அண்ணாமலை சாரே வந்து யாருக்கிட்ட சவால் விடுறாரு பாருங்க, யாருக்கிட்டையும் சவால்லாம் விடுறது இல்ல. எனக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, அதுல நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுல சவால்ங்கிற வார்த்தையே வேணாம். அதுக்கு பதிலா எப்படி ஆதாயத்தை அப்படியே கமுக்கமா சுமூகமா புடுங்கி எடுத்துக்கணுங்கிறது தான். இப்ப வெஸ்ட் பெங்கால்ல வந்து நான் 2 சீட்டு கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க காங்கிரஸுக்கு மம்தா பானர்ஜி. அது எங்கேயாவது ஒத்து வருமா சொல்லுங்க? 48 சீட்ல 2 சீட்டு கொடுப்பேன்னா என்ன நியாயம்? அதை விட கேவலம் என்னன்னாக்கா, இந்த உத்தரப்பிரதேஷ் ஒரு காலத்துல காங்கிரஸ் கோட்டையா இருந்தது. இன்னைக்கும் வந்து இப்ப வந்து மைனாரிட்டி ஓட்டு அவங்களுக்கு தாங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏன்னா நிறைய பேர் சமாஜ்வாதி பார்ட்டி, அந்த அகிலேஷ் யாதவ் ஒரு பார்ட்டில இருந்து வெளியே வந்துட்டாங்க. முஸ்லிம்ஸ் வந்து இப்ப வந்து மைனாரிட்டிஸ் வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போடணுங்கிற மாதிரி இருக்காங்க. அங்க அவர் என்ன சொல்றாருன்னா 5 சீட்டு தரேங்கிறாரு. இப்ப கடைசியில 7 சீட்டு தரேன், இவங்க 25 சீட்டு வேணுங்கிறாங்க காங்கிரஸ். அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பார்ட்டியில ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு, நிறைய பேர் ரெடியா இருக்காங்க கண்டெஸ்ட் பண்றதுக்கு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு கேஜ்ரிவால் பாருங்க, நான் 1 சீட்டு தரேங்கிறாரு டெல்லியில, கடைசியில இப்ப 2 சீட்டு தரேங்கிறாரு டெல்லிக்கு. அதெல்லாம் எப்படி ஒத்து வரும்? அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் நான் 2 சீட்டு தரேன் 1 சீட்டு தரேன்னா மொத்தம் இருக்கிற எல்லா ஸ்டேட்டையும் எடுத்து பாத்தீங்கன்னா 29 ஸ்டேட்ல யூனியன் ஸ்டேட்லாம் சேர்த்து ஆளுக்கு 2 சீட்டுனா 50 சீட்டு தான் காங்கிரஸே கண்டெஸ்ட் பண்ணணும். அதுல 50% கூட ஜெயிக்கலைன்னா என்ன பிரயோஜனம்? அது வந்து ஒரு டபுள் டிஜிட் வர்றது கூட கஷ்டமாயிடுமேங்க. அதனால இங்க வந்து என்னன்னா சவால்களை விட ஒரு மாதிரி உன்னை ப்ரெஷரைஸ் பண்ணி ப்ரெஷரைஸ் பண்ணி ப்ரெஷரைஸ் பண்ணி எவ்வளவு சீட்டை ஆதாயமா புடுங்க முடியுமோ அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இதான் நடக்கும், இப்படிதான் போகும் இது. இப்ப ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து இன்னொரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு, அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர். என்ன அப்படின்னா 2 போட்டோ போட்டிருக்காரு. ஒண்ணு வந்து ராகுல் காந்தியோட பாடி டபுள்னு போட்டிருக்காரு. நானே அசந்து போயிட்டேன் அந்த பார்த்து அந்த நியூஸை படிச்சுட்டு, இப்படி இருக்குமா அப்படின்னு. சில ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தா டிஃப்ரெண்டா இருக்கு. ஆனா இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து என்ன மாதிரி வேணா போட்டோஸ் கிரியேட் பண்ண முடியும். ஆனா அவர் அது அப்படின்னு நான் சந்தேகப்பட்ட உடனே அவர் பின்னாடி மெசேஜ் போடுறாரு, என்கிட்ட எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்கு, நான் இதை தக்க சமயத்துல கொண்டு வருவேன் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுனாக்கா காங்கிரஸினுடைய இமேஜ் கம்ப்ளீட்டா அதல பாதாளத்துல போயிட்டு இருக்கு இது. அதனால இப்ப நிதிஷ்குமாருக்கு பேக் டு nitish kumar வந்தோம்னா இப்ப என்ன, அங்க பீகாரை பொறுத்த வரைக்கும் இப்ப nitish kumar வந்ததுனால இப்ப அந்த பிரசாந்த் கிஷோர்னு ஒரு செஃபாலஜிஸ்ட் இருக்காரு, கருத்து கணிப்பாளர். அவர் சொல்றாரு நிதிஷ்குமாரோட சேர்ந்தா, bjp கூட சேர்ந்தா 4 சீட்டு கூட வராது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. என்னோட கருத்து வேற மாதிரி இருக்கு. எதுக்காக நான் ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. மத்திய பிரதேஷ்ல வந்து யாதவ் கம்யூனிட்டியை சேர்ந்தவரை தான் சீஃப் மினிஸ்டரா போட்டிருக்காங்க. கரெக்டா? நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம், சிவராஜ் சிங் சௌஹானுக்கு வந்து அபரிமிதமான மக்கள் ஆதரவு இருக்கு, அவரை தான் போடுவாங்க. ஆனா கம்ப்ளீட்டா அப்படியே டேர்ன் ஆயிடுச்சு ஸ்ட்ராட்டஜி கம்ப்ளீட்டா.
மீண்டும்
அதான் சாணக்கியத்தனம். அந்த யாதவ்ங்கிற கம்யூனிட்டியில் இருக்கிற அவரை தான் வந்து சீஃப் மினிஸ்டரா போட்டிருக்காங்க. இப்ப பாருங்க லேட்டஸ்ட் நியூஸ், இப்ப ஃபர்ஸ்ட் வீக்ல அந்த Bihar Yadav Mahasabha அவருக்கு அவார்டு கொடுக்க போறாங்க. பீகார்லயும் யூபிலையும் யாதவ் பாப்புலேஷன் அதிகம். எங்கால நீ சீஃப் மினிஸ்டர் ஆக்கியிருக்கியா அப்படின்னு வந்து சந்தோஷத்துல இருக்காங்க. அப்ப ஓட்டு எங்க போகும்? யாதவ் கம்யூனிட்டியோட ஓட்டு எங்க போகும் சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு இப்ப ஹானர் பண்ணி அவருக்கு பெரிய பெருமிதமா நினைக்கிறாங்க. அதை அந்த சபா வந்து அந்த யாதவ் மகாசபா வந்து சொல்ல இப்ப அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நேத்துக்கு. அதுல வந்து அவருக்கு வந்து அந்த பீகார்ல ஏகப்பட்ட லல்லு யாதவுக்கு வந்து யாதவ் ஓட்டு போயிடுச்சுங்கிற மாதிரி தானே அர்த்தமாகுது. அவருடைய லாயல், அவர் கூட இருக்கிற லாயல் பீப்புளை தவிர, மக்களை தவிர மற்றபடி யாதவ் ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆகும் அப்படியே. அதை தவிர நிதிஷ்குமாருக்கு ஏற்கனவே அவர் குர்மி, அவருடைய ஓட்டு, பிஜேபியோட ஓட்டு எல்லாம் வந்துச்சுன்னா டெஃபினட்டா இப்ப வந்து இப்ப பிஜேபி வந்து இப்ப அவர் நிதிஷ்குமாரை கொண்டு வந்ததுனால அப்பர் ஹேண்ட்ல இருக்கு பார்கெனிங்ல. 40 சீட்ல பிஜேபி நாளைக்கு வந்து 30 சீட்டு கூட கேட்கலாம். 10 சீட்டு வச்சுக்கோப்பா, உனக்கு இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போங்கிற மாதிரி இருந்தா. ஏன்னா இன்னைக்கு வந்து நிதிஷ்குமார் வந்து பிஜேபியோட ஆதரவுல இருக்காரு. இல்லைன்னா அவர் இப்ப திருப்பி அவர் கவிழ்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் 1.5 வருஷம் இருக்கு, 1.25 வருஷம் இருக்கு அவருக்கு. அவர் கவிழ்ந்தாருன்னா திருப்பி பிரச்சனை வரும் அவருக்கு. அதனால அவர் பிஜேபி வந்து first class game, seat sharing. இப்ப பாருங்க எங்க சவால், அப்படியே ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி மாத்தி அழகா கேம் விளையாடி. ஒரு கேம் விளையாடுறது போதுங்க, எப்பவுமே நான் என் ஸ்டூடெண்ட்டுக்கே நான் தான் சொல்லுவேன், நீ ஒரு கேம் விளையாடுறேன்னா நீ வந்து ஜெயிக்கணுங்கிறத விட எதிராளியை எவ்வளவு தப்பு பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத பாக்குறதா முக்கியம். அவன் தப்பு பண்ண பண்ண நீ ஜெயிச்சுக்கிட்டு வருவ. இப்ப இந்த கேஸ்ல வந்து அது மம்தா ஆகட்டும், கேஜ்ரிவால் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், யார் வேணா ஆகட்டும், ஈவன் தமிழ்நாட்டுல கூட தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே போறாங்க. தேவையில்லாத அரெஸ்ட், தேவையில்லாத வார்த்தைகளை வெளியில விடுறது, சேலஞ்சு பண்றேன் அப்படிங்கிறது, இதெல்லாம் தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணட்டான்னு பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு கமுக்கமா இருக்காங்க. தப்பு பண்ண பண்ணத்தான் இதுதான் GAMEPLAN. இதை வந்து நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கோங்க, கிருஷ்ணர் வந்து சிசுபாலனை தப்பு பண்ண வச்சுக்கிட்டே இருந்தாரு. 100 தப்பு பண்ணுப்பா, அது வரைக்கும் உனக்கு அலோவ் பண்றேன்னு. 100வது தப்பு சபையில பண்ணும்போது எல்லாருமே எதிர்த்தாங்க. அப்பதான் கழுத்தை வெட்டினார் அவரு. அது மாதிரிதான் ஆக போகுது இப்ப. இவங்க தப்பு பண்ண வைக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க இவங்க. அவங்க பார்த்து சிரிச்சு, அமித்ஷாவும் சரி மோடிஜியும் சரி பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் எவ்வளவு தப்பு வேணுமா பண்ணுங்கப்பா அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரிதான் இது வந்து. ஸோ இப்ப வந்து நிதிஷ்குமார் தப்பு பண்ண முடியாது இன்னுமே. அவர் என்ன பண்ணணும், இவர் ஏன் போன தடவை அவர் வந்து பிஜேபியோட ஆட்சியில இருந்த போதே இந்த ரேணு தேவின்னு ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இன்னொரு இவரையும் வச்சாங்க. அவங்கள வைக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் கடுமையா இருந்தாரு. ஆனா சுஷில்குமார் மோடியை தான் நீங்க டெப்டி சீஃப் மினிஸ்டரா வைக்கணும்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா அவர் இல்ல, வேண்டான்ட்டாரு, நான் சென்டருக்கு போறேன் அப்படின்ட்டாரு. இப்ப என்ன பண்ணாங்க, அதே மாதிரிதான் இப்ப 2 பேரை வச்சிருக்காங்க டெப்டி சீஃப் மினிஸ்டரா.
அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. அந்த ரெண்டு கம்யூனிட்டி திருப்பியும் நிதிஷ்குமார் ஏதோ கொஞ்சம் சொல்லி கிள்ளி பார்த்தாரு, இல்ல இவங்களை வைக்காத வேற ஆளை வை அப்படி இப்படிலாம் சொல்லி பார்த்தாரு. ஆனா பிஜேபி ஸ்ட்ராங் பொசிஷனுக்கு வந்தாச்சு. நீ தான் என்கிட்ட வந்திருக்க ஆதரவு தேடி, உன்னை சீஃப் மினிஸ்டர் ஆக்கினது நான் சொல்றபடி கேளுங்கிற மாதிரி வந்திருக்கும். இப்ப இப்படித்தான் போகும் பாலிடிக்ஸுங்கிறது. வந்து அப்படியே மினிட்டுக்கு மினிட்டு சேஞ்ச் ஆயிட்டு இருக்கிறது தான். இது லோக்கல் பாலிட்டிக்ஸா இருக்கட்டும், ஜியோ பாலிட்டிக்ஸா இருக்கும், அப்படித்தான் போகும் அது. இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்க, இங்க வந்து சுச்சுவேஷன் வந்து ஒரு டயத்துல ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருந்து ஃப்ளூயிட் பொசிஷனுக்கு வந்து, இப்ப ஃப்ளூயிட் பொசிஷன்ல இருந்து வீக் பொசிஷனுக்கு வந்துருச்சு ஆளுங்கட்சி. நல்லா ஸ்ட்ராங்கா ஆரம்பிச்சாங்க, எது சொன்னாங்களோ அதை நிறைவேற்ற முடியல, அங்கங்க அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க வேற தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ஹிந்தி வேண்டாம் ஹிந்தி வேண்டான்றாங்க. இப்ப லேட்டஸ்டா இங்க மத்திய எம்பி, இங்க ஆளுங்கட்சியோட எம்பி அங்க இருக்காருங்களா, அவர் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு பாருங்க. நாங்க வந்து இந்தி கூட்டணி என்னோட தலைவர் நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல சொன்னீங்களே, கடைசி வரைக்கும் இது நிலைச்சு நிலையா நின்னு பிஜேபியை நம்ம தோற்கடிக்கணுங்கிறதுக்காக இந்த கூட்டணி அப்படின்னு, அந்த தர்மத்துக்காகத்தான் நாங்க இந்தியில நிதிஷ்குமார் எங்களை அவமானப்படுத்தி ஹியூமிலியேட் பண்ணிட்டாரு இந்த ஹிந்தி லாங்குவேஜை பத்தி மேடம் மேலேயே, அப்ப கூட நாங்க அதை பொறுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாரு. என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? இப்ப போயிட்டாருன்னா அப்பனா உடனே இந்தி எதிர்ப்பு கையில எடுத்துருவீங்களா? இப்ப ஹிந்தி கூட்டணி இல்ல, நிதிஷ்குமார் வெளியே போயிட்டாரு, அதனால உடனே ஹிந்தி எதிர்ப்பை கையில எடுக்க போறீங்களா? உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கீங்க பாருங்க. இதை வந்து ஆக்சுவலா என்ன பண்ணிருக்கணும்னா, இது பப்ளிசிட்டி வராம பாத்துருக்கணும். அது சாணக்கியத்தனம். இந்த மாதிரி ஹிந்தியில பேசுங்கன்னு அவர் சொன்னதையோ, அதனால வந்த கான்ட்ரவர்சியோ, அதனால மக்கள் கிட்ட ஏற்பட்ட ஒரு ஹியூமிலியேஷனையோ இவங்க பப்ளிசிட்டி ஆகாம பார்த்திருக்கணும். அது சாணக்கியத்தனம். பப்ளிசிட்டி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் சபைக்கட்டு கட்டுறாங்க, இப்படி சொன்னேன், அதனால சொன்னேன், இதனால சொன்னேன், அதனாலதான் நாங்க எதிர்க்கல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து திருப்பி நான் சொல்றேன், 1967 70 கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு, டக்கு டக்கு டக்குன்னு பட்டனை தட்டினா எல்லா விவரமும் வருது. அதனால இவங்க தான் நேரேட்டிவை வந்து இன்னும் மோசமாயிட்டே கொண்டு போயிட்டு இருக்கும்போது, தமிழ்நாட்டுல இந்தி கூட்டணியே இல்லைன்ன போது இவங்க பாடு இன்னும் திண்டாட்டம். இப்ப காங்கிரஸ் பாடே திண்டாட்டம் உங்களுக்கு. காங்கிரஸ் இங்க வந்து என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல. ரெண்டு மேஜர் கழகத்துல ஒண்ணு வந்து இருக்கிற இடமே தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க 1-2 சீட்டு வருவாங்களா இந்த 24 எலெக்ஷன்ன்றது என்னுடைய பர்சனல் கணிப்பு, வருவாங்கிறது டவுட்டு தான். அப்படி இருக்கும்போது இந்த நிலைமை பத்தி என்ன பேச முடியும் இங்க? நீங்க கேட்கலாம் பிஜேபிக்கு அப்ப எத்தனை சீட்டு வரும் அப்படின்னு. அது இன்னும் கொஞ்ச நாள் ஆன நான் சில கணக்கு வச்சிருக்கேன், சில கால்குலேஷன் வச்சிருக்கேன், எவ்வளவு சீட்டு வரும். அது கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும், அதுக்கப்புறமா அதை பத்தி நம்ம பேசலாம். இப்ப வந்து சொன்னா அது வந்து ரொம்ப ப்ரீமெச்சூர்டு ப்ரெடிக்ஷனா ஆயிடும் அது. ஸோ இந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு இப்ப.
இப்ப நிதிஷ்குமார் வந்து 8 தரம் முதல் மந்திரியா இருந்து 9 தரம் திருப்பி எடுத்திருக்காரு. இது வந்து நான் நேத்து தான் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்கும் போது அவர்கிட்ட சொன்னேன், இது என்ன எப்படி தெரியுமா, இந்த நம்பர் போர்ட்டபிலிட்டி மாதிரி தான், நம்பர் சேம், ஆனா சர்வீஸ் ப்ரொவைடர் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இங்க chief minister same, service provider யாரு? பிஜேபி. அவங்க தான் சர்வீஸ் பண்ண போறாங்க, மத்தியில இருந்து பணம் அங்கேருந்து தான் வரப்போகுது. ஸோ சர்வீஸ் ப்ரொவைடர் மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பெட்டர் சர்வீஸ் ப்ரொவைடர் வந்திருக்காரு, கொஞ்சம் நல்லது நடக்கும் மக்களுக்கு. Number same, portability, service provider அதே மாதிரி தான் chief minister same, service provider central government BJP வந்திருக்கு. இப்படிதான் நான்
அதான் மாநிலம் முன்னேறிக்கிட்டே இருக்கு, இன்னும் முன்னேற்ற பாதை செல்லும் சொல்லிட்டாரே பிரதமர் தான்.
சொன்ன அதைத்தான் சொல்றேன் நான். அது மாதிரிதான் இது அப்படியே எடுத்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எனக்கு சட்டுன்னு தோணுச்சு. அவர்கிட்ட அது மாதிரி சொன்னபோது அவரு பெருசா சிரிச்சார். சரி, அது இப்போ உங்களுக்கு கேட்டதுனால எனக்கு சட்டுன்னு தோணுதுனால சொன்னேன், அது ஒரு கம்பேரிசன் மாதிரி இருக்கட்டுமேன்னு சொன்னேன் நான்.
Thank you sir. So Geo politics ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்தியா பத்தி பேசும்போது
ஆமா,
இந்தி கூட்டணி பத்தி பேச நிலைமைக்கு வந்திருக்கோம்.
ஐயா ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி. பேசுறதுக்கு தொடர்ந்து பேசலாம்.